ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படியே ஒரு வசனத்தை நாம் வாசித்து அப்படியே நாம் கர்த்தருடைய வார்த்தை தியானிக்க போகிறோம். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஒன்று பதினான்காவது வசனத்தை நாம் யாராவது ஒருவர் வாசிக்கலாம். எரேமியா முப்பத்தி ஒன்று பதினான்காவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆசாரியர்களின் ஆத்துமாவே, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் கர்த்தர் சொல்கிறார்.
அந்த பின்பகுதியிலே, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். அந்த வேத பகுதியில் உங்களுடைய கரத்தை வைத்து அப்படி நான் ஜெபிக்க போகிறோம். நேசிக்கிற பரலோக பிதாவே, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து கொடுத்ததற்காக நன்றி. ஆமென் ஆண்டவரே, இந்த புதிய மாதத்திலே இந்த வார்த்தையை கர்த்தர் எங்களோடு கூட கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மை ஸ்தோத்தரிக்கிற மகிமைப்படுத்துகிறோம். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். இந்த வார்த்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நிறைவாக்கி கொடுங்க. இந்த வார்த்தையை நாங்கள் கேட்க, இதை பெற்றுக்கொள்ள, இந்த நன்மையை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவர் இரக்கம் பாராட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. ஆமென். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள்.
திருப்தியாவார்.
அல்லேலூயா. என் ஜனங்கள் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். யாரெல்லாம் என் ஜனங்கள் சொல்றாரு சொல்லி நாம பார்க்கிறோம். என் ஜனங்கள் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியமானதாய் இருக்கிறது.
பிரியம்.
என் ஜனங்கள், என் ஜனங்கள் ஆண்டவர் சொல்றாரு. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நன்மை என்ன செஞ்சிருக்கிறாரு? வைத்திருக்கிறார். அவர் அளிக்கிற நன்மையினால் திருப்தி ஆவார்கள். யார் அவருடைய ஜனங்கள் பார்த்தா, போதும் என்கிற மனப்பக்குவத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நான் அளிக்கும் நன்மையினால் அவர்கள் திருப்தி ஆவார்கள்.
திருப்தியாவார்.
கர்த்தருடைய சித்தத்தின்படி கேட்கிற தம்முடைய ஜனங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நான் அளிக்கும் நன்மையினால் அவர்கள் திருப்தியாவார்கள். ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி என் வாழ்க்கையை நிறைவேற்றுங்கப்பான்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஜீவனை கொடுத்து, விடுதலையை கொடுத்து, சுகத்தை கொடுத்து, அற்புதமாய் நடத்தி உங்களை ஜீவனோடு கூட சுகத்தோடு கூட இந்த காலை வேளையில தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிற உங்களை பார்த்த ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அளிக்கும் நன்மையினால் நான் உங்களை திருப்தியாக்குவேன் சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நான் அளிக்கும் நன்மையினால் நீங்கள் திருப்தியாக்கப்படுகிறீர்கள். ஆண்டவர் கொடுக்கிற நன்மையினால நாம திருப்தியாக்கப்படுவோம். ஒருவேளை உலக நன்மை நம்மளை என்ன செய்யாது? திருப்தியாக்காது. உலக காரியங்கள், உலகத்தின் மீது பற்றுதல் வைத்து சில காரியங்கள் மீது நாம சில நம்பிக்கை வைத்து சில காரியங்கள் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த காரியம் உங்களுக்கு சந்தோஷத்தை என்ன செய்யாது. ஒரு குறிப்பிட்ட நேரம் கொடுத்தாலும் அதன் பின்பு அந்த சந்தோஷம் என்ன செஞ்சிடும், அந்த சந்தோஷம் போயிடும். ஆனா கர்த்தர் கொடுக்கிற நன்மையினால நாம என்ன செய்வோமா? திருப்தி ஆவோம். அல்லேலூயா. கர்த்தர் கொடுக்கிற நன்மை நன்மையினால நாம திருப்தியாக முடியும். கர்த்தர் கொடுக்கிற நன்மை அப்படிப்பட்ட விலையேற பெற்றது. ஆகவே ஆண்டவர் உங்களுக்கு நன்மையை கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா அந்த நன்மையினால நாம என்ன செய்வோம்? திருப்தியாவோம். ஆமா, இவ்வளவுதான் மாத்திரை சாப்பிட்டு நமக்கு சில நேரத்துல சரியான மாதிரி தெரியும். ஆனா சில நேரத்துல மறுபடியும் அந்த வியாதி வந்து என்ன செய்யும்? ஆனா கர்த்தர் ஒரு விடுதலை கொடுத்தார் அப்படின்னா அந்த சரீரத்துல கர்த்தர் வியாதியை கொண்டு வர மாட்டார். அல்லேலூயா. அவன் அவர் கொடுக்கிற நன்மையால நம்ம திருப்தியாக முடியும். ஆண்டவர் சில நன்மை ஆண்டவருடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறார், கொடுக்கிறார் அப்படின்னா அந்த நன்மை ஆனதுனால நாம திருப்தியாக்கப்பட முடியும். அந்த திருப்தி தான் மேலானது. அல்லேலூயா. அந்த திருப்தியை கர்த்தர் அவருடைய ஜனங்களுக்கு என்ன செய்கிறார்? கொடுக்கிறார். ஒரு மூன்று காரியங்களை நாம வேகமாய் தியானிக்க போகிறோம். முதலாவதாக யாத்திராகமத்தின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, என் ஜனங்கள் இருக்கிற கோசேன் நாட்டில் அந்நாளிலே வண்டுகள் வராதபடிக்கு அந்த நாட்டை விசேஷப்படுத்தி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
வண்டுகள் வராத விசேஷ விசேஷப்படுத்தி
யாருக்கு? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே எகிப்து தேசத்திலே அடிமையாக இருந்த இந்த இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் வாதைக்கு என்ன செய்றாரு? வாதைக்கு விலக்குகிறார். அன்னைக்கு கொஞ்சம் குறைச்சு வச்சுருங்க. Praise the Lord. வாதைக்கு என்ன செய்றாரு? விலக்குகிறார். வாதைக்கு விலக்குகிறார். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்க, தங்களுடைய அந்த அந்த தேசத்துல அடிமை அடிமை மக்களாக இருந்த அந்த ஜனங்களை கர்த்தர் வாதைக்கு என்ன செய்றார்? விலக்குகிறார். பாருங்க, எகிப்து தேசத்துல மிகவும் அடிமைத்தனத்துல இருந்த அந்த பிள்ளைகளுக்கு அங்க பல பிரச்சனைகள், வாதைகள் வந்தது. ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் மாத்திரம் என்ன செஞ்சாங்க?
பாதுகாப்பு
பாதுகாக்கப்பட்டாங்க. என்னுடைய ரத்தம் ஒவ்வொரு வீட்லயும் நிலைக்கால்களையும் என்ன செய்யுமா? தெளிக்கப்பட்டிருக்கும், பூசப்பட்டிருக்கும். அந்த வீட்டுக்குள்ள சங்கார தூதன் என்ன செய்ய முடியாது?
வர முடியாது.
போகவே முடியாது. அதனாலதான் சொல்றாரு, வாதை உன் வீட்டுக்குள்ள என்ன செய்யாது? அது அணுகாது. வாதை உன் கூடாரத்தை அணுகாது. வாதை உனக்கு வராது. ஏன் அப்படின்னா ஆண்டவர் அவருடைய ஜனங்களை அவருடைய ரத்தத்தினால பாதுகாத்து வைத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. இந்த மாதத்துல நான் சொல்றேன், ஆண்டவர் உங்களை பாதுகாக்கிறார். இனி வரப்போகிற ஒவ்வொரு நாட்களிலும் அவருடைய ஜனங்களாய் இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் பாதுகாக்கிறார். அவருடைய ரத்தத்தினால் எந்த வாதையும் வராதபடிக்கு, எந்த பிரச்சனையும் வராதபடிக்கு, எந்த எந்த விதமான நோய்களும் வராதபடிக்கு ஆண்டவர் உங்களை பாதுகாக்கிறார். அல்லேலூயா.
அதான் அவர் ஜனங்களுக்கு ஆண்டவர் அளிக்கிற நன்மை, அவருடைய ஜனங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற நன்மை அதுதான். வாதை உங்க வீட்டுக்குள்ள வராது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? வாதை உங்க வீட்டுக்குள்ள இப்ப வராது. கர்த்தர் சொல்றாரு, இந்த புதிய மாதத்துல இந்த காலை வேளை ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு தெளிவா வருகிறது. வாதை இனி உங்களுக்கு வராது. சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். கர்த்தர் பக்கத்துல உங்க கரத்தை பிடிச்சு சொல்லுங்க, வாதை இனி உங்களுக்கு கிடையாது. வாதை உங்க வீட்டுல இனி வராது. ஆமென். வாதை வாதை இனி உங்க வீட்டுல சேதப்படுத்தாது. வாதை வராது. கர்த்தர் வாதையை விலக்குகிறார். உங்க வீட்டில இருந்து கர்த்தர் உங்க உங்க வாழ்க்கையில வருகிற எல்லா வாதைகளுக்கும் விலக்கி ஆண்டவர் நன்மையால் உங்களை திருப்தியாக்குகிறார். அல்லேலூயா. நன்மையினால் கர்த்தர் உங்களை திருப்தியாக்குகிறார். என்னை வாதை உங்க வீட்டுல கர்த்தர் அனுமதிக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா இயேசு உங்களுக்கு அவர் சொல்றாரு, கர்த்தர் சொல்றாரு, என் ஜனங்கள் சொல்லி உங்களை ஆண்டவருடைய ரத்தத்தினால பாதுகாக்கிறார். அவருடைய ரத்தத்தினால பாதுகாக்கிறார். இனி வாதைக்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது. வாதையை உங்கள் உங்களை விட்டு ஆண்டவர் விலக்கி உங்களை பாதுகாக்கிறார். இரண்டாவது காரியம் பாருங்க, யோவேல் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. பாருங்க, அவங்க அவங்களுடைய தலை குனிவுக்கு ஆண்டவர் விலக்குகிறார். இரண்டாவது காரியம் அதுதான். உங்களை ஆண்டவர் எந்த இடத்துலயும் தலை குனிய விட மாட்டார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவன் ஆண்டவர் உங்களை எந்த இடத்துலையும் தலை குனிய விட மாட்டாரு. உங்களை ஆண்டவர் தலை நிமிர்ந்து என் புள்ள என் ஜனம் அப்படின்னு சொல்றாரு. அல்லேலூயா. என் ஜனம் அப்படின்னு சொல்றாரு. உங்களை எந்த இடத்துலயும் ஆண்டவர் தலை குனிந்து போகவே விட மாட்டார். ஏன் அப்படின்னா அவர் உங்களை தம்முடைய ஜனங்களா எண்ணுகிறார். உங்களையே என்னையும் ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னுடைய ஜனம், நீ ஏன் ஜனம்பா, நான் உன்னை தலை குனிய விட மாட்டேன். யாருக்கு முன்னாலே உன்னை நான் என்ன செய்ய மாட்டேன், தலை குனிய விட மாட்டேன். நான் உன்னை தலை குனிய விட மாட்டேன். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நிறைய காரியங்களை இதற்கு முன்பாக சில காரியங்கள் கிடைக்கல, சில நன்மைகள் கிடைக்கல, ஒருவேளை சில இடங்கள்ல சில அவமானங்கள், சில காரியங்கள்ல சில பிரச்சனைகள், நீங்க வெட்கப்பட்டு ஐயோன்னு சொல்லி தலை குனி தலை கூனி குறுகி தலை நிமிர முடியாம ஐயோன்னு சொல்லி எத்தனையோ பேர் முகத்தை பார்க்க முடியாம, எத்தனையோ பேர்ட்ட பேச முடியாம நீங்க என்ன செஞ்சிருக்கலாம், விலகி போயிருக்கலாம். ஆனா சொல்ற ஆண்டவர் சொல்றாரு, என் பிள்ளையே நான் உன்னை இனி தலை குனிய விட மாட்டேன்னு சொல்றாரு. அல்லேலூயா. எத்தனையோ பேருடைய முகத்தை பார்ப்பதற்கு நீங்க ஒருவேளை வெட்கித்து போயிருக்கலாம், தலை குனிந்து போயிருக்கலாம், ஐயோன்னு சொல்லி வேதனையோடு கண்ணீரோடு கூட சில இடத்துல உங்களால பேச கூட முடியாம தலை குனிந்து போயிருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, என் பிள்ளைய, என் ஜனத்தை, என் ஜனத்துக்கு ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை சொல்றாரு, நீ இனி தலை குனிந்து போவதில்லை.
அல்லேலூயா. நீ இனி தலை குனிந்து போவதில்லை. ஆண்டவர் உங்களை தலை குனிய விடவே மாட்டார். அவர் உங்களை ஒரு நாள் தலை குனிய விட மாட்டார். ஆண்டவர் உங்களை கரத்துல எடுத்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா, அவர் தம்முடைய ஜனங்களா உங்களை எண்ண ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா, யாருக்கு முன்னாலேயும் உங்களை தலை குனிய விட மாட்டார். விசுவாசிக்கிறீங்களா? எந்த ஒருவேளை இது என் வாழ்க்கையில நடக்கலையேன்னு சொல்லி கவலையோடு கூட இருக்கீங்களா? நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை தலை குனிய விட மாட்டார். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? உங்களை ஒரு நாள் தலை குனிய விட மாட்டாங்க. அவருடைய பிள்ளைகளை கர்த்தர் நடத்துவார். அவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் நடத்துவார். தேவன் நடத்துவார். நீங்க ஒரு காலமும் பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. கர்த்தர் சமூகத்துல வந்துட்டீங்க, அவர் அளிக்கும் நன்மையினால் கர்த்தர் உங்களை திருப்தியாக்குவார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, அந்த சூசான் நகரமே கலங்கி கொண்டிருந்தது. எஸ்தர் இரண்டாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அங்கே சூசான் நகரமே கலங்கி கொண்டிருந்தது, வேதனையோடு கூட இருந்தது. அறிவிப்பை கேட்ட பொழுது, ஐயோ என் ஜனங்கள் அழிக்கப்பட்டு போவார்களோ, யூதர்கள் அழிக்கப்பட்டு போவார்களோ என்று சொல்லி வேதனையோடு, கலக்கத்தோடு, கண்ணீரோடு கூட இருந்த அந்த ஜனங்கள், தலை குனிந்து இருந்த அந்த ஜனங்களை அதே எஸ்தர் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, சூசான் நகரம் களிப்போடு ஆர்ப்பரிப்போடு, ஆமென், அவர்கள் ஆனந்த சத்தம் முழக்கமிட்டார்கள். காரணம், கர்த்தர் அவர்களை பாதுகாத்தார், தலை குனிய விடல, அவர்கள் ஜீவனை கர்த்தர் பாதுகாத்து கொடுத்தார். அல்லேலூயா. என் அன்பு தேவ ஜனமே, இந்த யூதா நாட்டு மக்களே, ஜனங்கள் சந்தோஷப்பட்டார்கள், தலை குனிந்து போகல. தலை குனியக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்த பொழுதும் கர்த்தர் என் ஜனங்கள் சொல்லி எடுத்து பயன்படுத்தினார். அல்லேலூயா. என் ஜனங்கள் சொல்லி விடுதலை கொடுத்தார். என் அன்பு தேவ ஜனமே, ஒருவேளை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை இதற்கு முன்பாக ஒருவேளை நீங்க தலை குனிந்து சில காரியங்களை போயிருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, உங்க தலையை நான் நிமிர பண்ணுவேன், நீங்க வெட்கப்பட்டு போவதில்லை. எந்த இடத்துல வெட்கப்பட்டீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட நன்மையினால் கர்த்தர் உங்களை திருப்தி ஆக்குகிறார். மூன்றாவது காரியத்தை நான் வாசிக்கலாம். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன். அல்லேலூயா. ஆமென். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள், என் ஜனங்கள் அப்படின்னு சொல்றாரு. யார சொல்றாரு? உங்களை என்னை ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனங்கள் அப்படின்னு சொல்றாரு. என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள்.
தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி. அதனாலதான் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றோம், அப்படிதானே? ஆனா ஜெபம் பண்றதுக்கு நீங்க யோசிக்கிறீங்க, நிறைய பேர் யோசிக்கிறீங்க, நான் டைம் கொடுக்க வேண்டியிருக்கு, நீங்க ஜெபிக்கிறதுக்கு நான் என்ன செய்ய வேண்டியிருக்கு, டைம் கொடுக்க வேண்டியிருக்கு. அப்படிதானே? நீங்களா முன்னால வந்து என்ன செய்யணும், உங்க நேரத்துல வந்து நீங்க வந்து ஜெபிக்கணும். பாருங்க, என் ஜனங்கள், என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி, தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு, அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்திற்கு.
ஜெபம் பண்ணி திரும்பினால் சேமத்தை கொடுப்பேன்.
ஆண்டவர் சொல்றாரு, ஜெபிக்கிற தாழ்த்தி ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு சேமத்தை கொடுக்கிறாரு.
ஆமென்.
மூன்றாவது காரியம், ஆண்டவர் உங்களுக்கு நல்ல சேமமான வாழ்க்கை ஆண்டவர் கொடுக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எந்த கவலையும் இல்லாத வாழ்க்கை பார்த்திருக்கீங்களா? அதான் சேமங்க. அல்லேலூயா. எந்த கவலையும் உங்க உள்ளத்தில் உள்ள இருதயத்தில் உள்ள எல்லா கவலையும் ஆண்டவர் எடுத்துக்கொள்வார். அதான் சேமமான வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கைய அவருடைய ஜனங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட சேமத்தை ஆண்டவர் அவருடைய ஜனங்களுக்கு கொடுக்கிறார். நீங்க ஜெபம் பண்ணுங்க, எந்த சூழ்நிலையில் எப்பொழுதும் இந்த வார்த்தையை வைத்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. காலையில ஜெபம் பண்ணுங்க, அந்தி சந்தி ஒவ்வொரு வேளையிலும் அப்படிதான் நீங்க என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க. மூன்று வேளையும் தானியேல் ஜெபம் பண்ணினதுனால தானியேல் சேமமாய் பாதுகாக்கப்பட்டார். சிங்கக்கபியிலிருந்து விடுதலை அடைந்தார். அவருடைய வாழ்க்கையெல்லாம் ஜெயமாய் இருந்தது, அவருடைய காரியமெல்லாம் ஜெயமாய் இருந்தது. காரணம் ஜெபம்தான். ஜெபத்தினால் ஜெயமாக்கப்பட்டார். என் அன்பு தேவ பிள்ளையே, நீங்க ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை சேமமாய் பாதுகாப்பார். எந்த தீங்கும் உங்களை வர விட மாட்டார், எந்த வாதையும் உங்க வீட்டுக்குள்ள வர விட மாட்டாரு. பாருங்க, நீங்க தலை குனிந்து போக மாட்டீங்க. உங்க ஜெபம் உங்களை வழி நடத்தும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்க ஜெபம் உங்களை வழி நடத்தும். அவர் சொல்றாரு, ஜெபிக்கிற பிள்ளைகளை தான் ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனம் சொல்றாரு. ஜெபிக்கிற பிள்ளைகளை தான் சொல்றாரு, என் நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைன்னு சொல்றாரு. ஜெபிக்கிற பிள்ளைகளை பார்த்து தான் சொல்றாரு, இது என் ஜனம், நீ என் பிள்ளை அப்படின்னு சொல்றாரு. என் அன்பு தேவ பிள்ளையே, நீங்க ஜெபிக்க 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 ஆண்டவர் உங்களை என் நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளை என்று சொல்லி உங்களுக்கு ஒரு முத்திரை போட்டு உங்களுக்கு ஆண்டவர் ஒரு சேமத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு சேமத்தை கொடுக்கிறார். ஜெபிக்கும் போது தேவ சமூகத்துல நான் ஏன் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஜெபிக்க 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 அவர் ஒரு முத்திரை இடுகிறார். உங்க மேல ஒரு முத்திரை இடுகிறார். தேவ சமூகத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களை நீங்க தாழ்த்தி உங்களை காத்திருக்க பண்ணி நீங்க எந்த அளவிற்கு உங்களை அர்ப்பணித்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறீங்களோ, கர்த்தர் உங்க மேல ஒரு முத்திரை இடுகிறார். இது என் ஜனம். அல்லேலூயா. உங்க மேல ஒரு முத்திரை இடுகிறார். யாரும் உங்களை தொடக்கூட ஆண்டவர் அனுமதிக்க மாட்டார். விசுவாசிக்கிறீங்களா? நீங்க ஜெபிக்கும் போதே உங்க மேல ஆண்டவர் ஒரு முத்திரை தரிக்கிறார். இது என் ஜனம், இது என் பிசாசு உங்களை பார்த்து வெட்கப்பட்டு போயிடுவான். உங்க வாழ்க்கையில பிசாசு அனுமதிக்க மாட்டார் ஆண்டவர். உங்க வாழ்க்கையில எந்த சர்ப்பத்தையும் அனுமதிக்க மாட்டார், எந்த பாவத்தையும் அனுமதிக்க மாட்டார். ஏன் என்று சொன்னால் இது என் ஜனம் சொல்றாரு. ஆண்டவர் உங்களை பார்த்து என்ன சொல்றாரு?
என் ஜனங்கள்
என் ஜனங்கள் சொல்றாரு. என் ஜனம் நான் அளிக்கும் நன்மையினால் என்ன செய்வாங்க?
திருப்தியாவார்கள்.
ஆமா, இப்ப வாதைக்கு என்ன செய்யறாரு? உங்களை விளக்குகிறார்.
விளக்குகிறார்.
என் ஜனத்திற்கு ஆண்டவர் கொடுக்கிற காரியம் வாதைக்கு என்ன செய்யறாரு?
விளக்குகிறார்.
உங்களை வாதைக்கு விலக்குகிறார். எல்லா தலை குனிவுக்கும் ஆண்டவர் உங்களை என்ன செய்யறாரு? விலக்குகிறார். சேமத்தை கொடுக்கிறார்.
கொடுப்பார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
மூன்று காரியங்களை ஆண்டவர் கொடுக்கிறார். இந்த காலை வேளையில மூன்று காரியங்களை தியானித்திருக்கிறோம். அவருடைய ஜனங்களுக்கு ஆண்டவர் வாதையை வாதைக்கு விலக்குகிறார், தலைகுனிவுக்கு ஆமை விலக்குகிறார், சேமத்தை கொடுக்கிறார்.
தலை குனிய விட மாட்டார். கொடுப்பார்.
மூன்று காரியத்தை தியானிச்சிருக்கிறோம். இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில என் ஆண்டவர் நிறைவாய் கொடுப்பாராக. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினாலே கர்த்தர் உங்களை நிரப்புவாராக. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.